Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பாருங்க, மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரத்துல ஏழாவது வசனம் இப்படியாய் சொல்கிறது, கொள்ளை நோய்களும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை ஆரம்பிக்கிறது. அதுல பல காரியங்கள் கர்த்தருடைய வருகைக்கு வருகையின் நாட்கள்ல உண்டாகிற அடையாளங்களை குறித்து சொல்லப்பட்டிருந்தாலும் அதுல மிக முக்கியமான ஒரு காரியம் கொள்ளை நோய் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவராகிய தேவன் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கும் போது சீஷர்கள் வந்து கேட்டாங்க, ஆண்டவரே உம்முடைய வருகைக்கோ இந்த உலகத்தின் முடிவுக்குமான அடையாளம் என்னவென்று சொல்லும்போது ஆண்டவராகிய தேவன் இயேசு கிறிஸ்து அநேக பாரங்களை, அநேக வெளிப்பாடுகள், தீர்க்க தரிசனங்கள் ஒரு இருதயத்துல இருந்தாலும் ஆண்டவர் ஒன்றொன்றாய் சொல்ல ஆரம்பிக்கிறார். அதுல சொல்லப்பட்டது மிக முக்கியமான ஒரு காரியம் கொள்ளை நோய்கள் என்று சொல்லி ஆண்டவர் பேசுகிறார். பாருங்க, கடைசி நாட்கள்ல அல்லனா ஆண்டவருடைய வருகைக்கு முன்னாடி இப்படிப்பட்ட கொள்ளை நோய்கள் உலகமெங்கும் பரவும், அதிகமாய் தீவிரித்து ஜனங்களை கொள்ளை கொண்டு அநேக ஜனங்கள் மரித்து போவார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு தெரியும், ரெண்டாயிரம் அதாவது ரெண்டாயிரம் வருஷத்து ரெண்டாயிரத்தி இருபதுல உலகமெங்கும் பலவிதமான கொள்ளை நோய், அதாவது கொரோனா என்கிற கொள்ளை நோயினால அநேக லட்சக்கணக்கான ஜனங்கள் உலகமெங்கும் மரித்து போனாங்க. ஆண்டவர் பாருங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தெளிவாய் சொல்லி இருக்கிறார். இன் அது மாத்திரமல்ல, இன்னும் பலவிதமான கொள்ளை வியாதினால இதற்கு முன்னாடி மரித்தாங்க. இன்னும் வரப்போகிற கொடிய கொள்ளை வியாதிகள், இன்னும் பல வியாதிகள் வரப்போகிறது நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது? புதிய புதிய கொள்ளை நோய்களை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு பயம் வருகிறது அல்லவா? கோவிட் டைம்ல எத்தனையோ பேர் பயந்து உலகம் முடிந்து விட்டது, வாழ்க்கை முடிந்து விட்டது என்றெல்லாம் அநேகர் பதறின காலங்களை நாங்க பார்த்துறாரு. கடைசி நாட்கள்ல அவருடைய வருகைக்கு முன்னாடி இப்படியெல்லாம் சம்பவிக்கத்தான் செய்யும். அதனால பயப்படணும் அவசியம் இல்லை. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும், ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். ஏன்னா அவர் சீக்கிரமா வரப்போகிறேன் என்று வாக்குரைத்த தேவன் அவர் சீக்கிரமா வருவதற்கு ஒரு அடையாளம் என்பதை புரிந்து கொண்டு அவருடைய வருகைக்காக நாம் ஆயத்தப்படுவோம். இயேசு சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆமேன்.